அடுத்து பாருங்க சக்திகளே, சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸுங்க. ஒரு அனாதை பையன். அந்த பையன் வந்துங்க கருப்பு கலரில் இருப்பானுங்க, கருத்த நிறம். அவனுக்கு நோய் வேற வாட்டுது, ஏதோ ஏதோ நோய். பத்தாவதற்கு அவனுக்கு காக்கா வலிப்பு வேற அடிக்கடி வந்துடுங்க. இப்படி அவன் ஊருக்குள்ளே இருந்தான். பார்த்த நம்முடைய அம்மாவின் தொண்டர் ஒருத்தர், இந்த பையனுக்கு ஒரு நன்மை செய்யலாமே, வித்தியாசமாக தெரியறானு, ஏதோ தீவனை கோளாறாக இருக்க மாட்டிருக்குது, செய்வனை கோளாறாக இருக்க மாட்டிருக்குன்னா அந்த பையனை இவர் தத்தெடுத்துக்கிட்டார். அந்த பையனை தத்தெடுத்து அந்த பையனுக்கு வேலை போட்டு கொடுத்தார், சாப்பாடு போட்டு அவரே வச்சுக்கிட்டார். என்னாச்சுங்க, இந்த பையன் அவரோடு இருந்தா அடிக்கடி ஜன்னி வரு. அப்படி ஒரு முறை முதல் இவர் வீட்டுக்கு வந்த பின்னால முதல் தடவை ஜன்னி வருது. இவர் என்ன பண்ணாரு, உடனே தயாராக வச்சிருந்த டாலர் எடுத்து அவன் கழுத்தில் போட்டு விட்டார். அடுத்து பாருங்க, தீபாவளி வந்தது. தீபாவளி இந்த பையன் பட்டாசு வெடிச்சான். ஒரு பட்டாசு ஒன்று வெடிக்கலையே, அதை செக் பண்ணலாம்னு சொல்லி பக்கத்தால் குமிஞ்சு போய் பார்க்கும் பொழுது அந்த பட்டாசு டிமீர்னு பயங்கரமான சத்தத்தோடு வெடிச்சிருச்சு. இப்போ மூஞ்சி முகரில் செதறி இருக்கும்னு எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா அம்மா எப்படி காப்பாற்று பாருங்க, அந்த டாலர் மட்டுமே உருக்குலைந்து போய்விட்டது. அவனுக்கு வேற எந்த வித சேதாரமும் ஆகலைங்க. எப்படி பாருங்க அம்மா காப்பாத்துன்னு. ஓம் சக்தி.